இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் tnpsc release பண்ண நியூ O M R sheet. இதில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறது சிம்பிளாக ஷார்ட்டாக பார்த்துடலாம். Hi hello government officers, welcome to daily five minutes study. First time நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜ் நிறைய ஃப்ரீ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட்டு tnpsc omr ஷீட்டில் ரெண்டு பேஜ் இருக்கும். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்திங்கன்னா பேஜ் ஒன்று தான். அதில் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், பகுதி ஒன்றுங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதில் லெஃப்ட் சைடில் நம்மளுக்கு ப்ரெசண்ட்டாக ஆப்சண்ட்டாக அப்படிங்கிற காலம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பழைய ஓஎம்ஆர் ஷீட்டில் இது இருக்காது. அப்போ இது வந்து ஒரு புதிய மாற்றம். அதுக்கப்புறமா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குது, அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்க, அந்த காலம் கொடுத்துருக்காங்க. அதற்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தம்ப் இம்ப்ரெஷன் கொடுக்குற ஏரியாவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ that நம்ம இம்ப்ரெஷன் வந்து கரெக்டாக நல்லாவே வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. பழைய ஓஎம்ஆர் ஷீட்டில் கொஞ்சம் கம்மியான ஸ்பேஸ் தான் இருக்கும். இதில் வந்து பெரிய ஸ்பேஸே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து வைக்கணும். அதே மாதிரி அந்த தம்ப் இம்ப்ரெஷனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கேள்விக்குள்ள ஏ ஆன்சர் ஃபில் பண்ணியிருக்கீங்க, எத்தனை கேள்விக்கு பி ஆன்சர் ஃபில் பண்ணியிருக்கீங்க, எத்தனை கேள்விக்கு சி ஆன்சர் ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு காலமுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காலம் முடிச்சதுமே இந்த காலமில் நீங்கள் எத்தனை ஏ எத்தனை பி ஆன்சர் பண்ணியிருக்கீங்கிறத நீங்கள் ஃபில் பண்ணணும். செகண்ட் காலம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கான ஏபிஸ் ஃபில் பண்ணணும். தேர்ட் காலம் ஃபில் பண்ணிட்டு அதற்கான ஏபிசிடிஇ ஃபில் பண்ணணும். ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டு கீழேயே வந்து இதை வந்து கொடுத்துட்டாங்க, முன்னாடி செப்பரேட்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த காலம் ஃபில் பண்ணலை அப்படின்னா அதுக்கு வந்து டூ மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கலைனாலும் அதற்குமே டூ மார்க் மைனஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ பார்ட் டூ பார்ட் டூவில் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய சீரியல் நம்பர், அடுத்ததாக உங்களோட நேம், ரெஜிஸ்டர் நம்பரு, என்ன சப்ஜெக்ட், தமிழில் எழுதுறீங்களா இங்கிலீஷில் எழுதுறீங்களா, என்ன சென்டர், உங்களோட வென்யூ எது, டேட் அண்டு செஷன், இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுவோம். இதில் நீங்கள் வந்து சரியாக ஃபில் பண்ணாம விட்டுருந்தாலுமே உங்களுக்கு இரண்டு மதிப்பெண் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக இதிலே வந்து பிரிவு டூ இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஜஸ்ட்டு இந்த இடத்துலையுமே ப்ரெசண்ட்டாக ஆப்சண்ட்டாக அப்படிங்கிற ஒரு காலம் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ப்ரெசன்ட் ஆப்சன்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தேர்வு ஹாலுக்கு வர்ற இன்விஜிலேட்டர் ஃபில் பண்ண வேண்டியதுதான். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதில் வந்து நம்மளோட கொஸ்டின் புக்லெட் நம்பர் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டின் புக்லெட்டுக்குமே ஒரு தனிப்பட்ட எண் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணை வந்து நீங்கள் சரியாக ஃபில் பண்ணணும். இதை நீங்கள் சரியாக ஃபில் பண்ணலை அப்படின்னா இதுக்கு மட்டும் உங்களுக்கு அஞ்சு மார்க்கு கிட்ட மைனஸ் பண்ணுறாங்க. மித்தபடி நீங்கள் ஓஎம்ஆரில் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணாலுமே டூ மார்க்ஸ் தான் மைனஸ் பண்ணுவாங்க. பட் இந்த வினா தொகுப்பு எண் புக்லெட் நம்பர் நீங்கள் சரியாக எழுதலைனா மட்டும் அஞ்சு மார்க்ஸ் வந்து மைனஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை கரெக்டாக எழுதிருங்க. அடுத்தது செக்ஷன் த்ரீ, ஓகேங்களா. அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏபிசிடிஇ இதில் வந்து கவனமாக படிச்சுட்டு கரெக்டாக ஃபில் பண்ணுங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எத்தனை ஏ வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பி ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும்.
ஓகே, அடுத்ததாக பாருங்கள், தனியாக நம்பர் ஆஃப் ஏஸ் பிசி இது டோட்டலாக எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் ஷேட் பண்ணி எழுதணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இதுவுமே கண்காணிப்பாளருடைய அறிவுரையின்படி நீங்கள் வந்து எழுதணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் ஆன்சர்ஸ் எழுதுறதுக்கு கீழே ஒவ்வொரு காலம் வைஸ் வந்து எத்தனை ஏ எத்தனை பி அப்படின்னு நம்ம தனியாக எழுதுகிறோம். அதே மாதிரி செப்பரேட்டாக டோட்டலாக டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா எத்தனை ஏ எத்தனை பி அப்படிங்கிறத எழுதுகிறோம். அதற்கு மேலே உள்ள காலம், அதாவது பிரிவு த்ரீலையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே நம்மளுக்கு எத்தனை ஏ எத்தனை பி எத்தனை சி அப்படிங்கிறது வந்து நம்ம எழுதுகிறோம். ஸோ டோட்டலாக மூன்று இடங்களில் வந்து நம்ம எத்தனை ஏ பிசி ஆன்சர் பண்ணிக்கோங்கிறத கட்டாயமாக எழுதணும். இதில் தவறு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது இரண்டு மதிப்பெண் வந்து குறைக்கப்படுது. அடுத்ததாக தேர்வரோட கையொப்பம், கண்காணிப்பாளரோட கையொப்பம், இதிலையும் நீங்கள் சைன் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா இதற்குமே உங்களுக்கு இரண்டு மதிப்பெண் வந்து மைனஸ் செய்யப்படுது. அடுத்ததாக பேஜ் டூ. ஸோ பேஜ் ஒன்றில் நீங்கள் என்னெல்லாம் ஃபில் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ மார்க் மைனஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பேஜ் டூவில் வந்து விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா after the examination is over அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இன்விஜிலேட்டரோட சைன் இங்கே பாட்டமில் வருது. அதே மாதிரி உங்களோட கையொப்பமும் இங்கே வந்துடுது. ஸோ இங்கே உள்ள கையொப்பம் வந்து நீங்கள் தேர்வு தொடங்குறதுக்கு முன்னாடி போடணும். லெஃப்ட் ஹேண்ட் தம்ப்ரெஷன் வந்து பார்த்திங்கன்னா தம்ப் இம்ப்ரெஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமா வைக்கணும். இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்விஜிலேட்டரோட சைன் இருக்கும். அதில் I have personally verified that the candidate has not left any questions unshaded அப்படிங்கிறத குறிப்பிடப்பட்டிருக்கு. இரநூறு கேள்வியுமே நாங்கள் மார்க் பண்ணியிருக்கோம், எதுவுமே விடுபடலை அப்படிங்கிறத இன்விஜிலேட்டர் ஒன் டைம் செக் பண்ணிவிட்டு இதில் வந்து சைன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கொஷின் விட்டுருந்தா கூட அதை வந்து இவங்க கண்டுபிடிச்சி சொல்லிவிடுவாங்க. அவ்வளோதான். ஸோ இன்விஜிலேட்டர் இப்போ ரெண்டு இடத்த சைன் பண்ணுறாரு, நீங்களுமே ரெண்டு இடத்துல வந்து சைன் பண்ணுறீங்க. பகுதி ஒன்றில் நீங்கள் ஜஸ்ட்டு பேஜ் டூ, அதாவது பார்ட் டூவில் தான் வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த காலம்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் மிஸ்டேக் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அதில் புக்லெட் நம்பரில் நீங்கள் மிஸ்டேக் செஞ்சால் மட்டும் அஞ்சு மார்க் மைனஸ் பண்ணுறாங்க. மித்த மிஸ்டேக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இரண்டு மதிப்பெண் தான் வந்து மைனஸ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் இன்விஜிலேட்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. இருந்தாலுமே உங்களுக்கும் ஓஎம்ஆர் ஷீட் பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் வந்து இருக்கணும். ஒரு சில இன்விஜிலேட்டரு கவனக்குறைவினால் விட்டுருந்தா கூட நீங்கள் வந்து அவங்களுக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணி சரி செஞ்சுக்க முடியும். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.